வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க, சூப்பராக வண்டி. 2016 17 ரிஜிஸ்டர், ஒரே ஓனர். யாருமே தர முடியாது ரேட்டு கொடுத்துருந்தீங்களா? அதை இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா 5-6 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, நான் உன்னோட குறைச்சி வாங்கி தரேண்ணே. அழகான வண்டி கொடுத்து பாருங்க. ஏற்கனவே வந்து என்கிட்ட வந்து i10 எடுத்து போனார், ஒரு இண்டிகா எடுத்து போனார், கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டிக்கு மேலே எடுத்து போயிறாரு. இந்த வண்டி ஓணுன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக சொல்லிட்டு இந்த வண்டி எடுத்துட்டாங்க. ஐயா எங்கேருந்து வந்தால் எடுத்து போய் சொல்லுவார். சொல்லுங்கள் ஐயா.
ரொம்ப நாளாக எல்லா இடத்துலையும் வண்டி தேடி இருந்தேன். அப்புறம் ஒரு சரவண பிரதர்கிட்ட வந்தேன். வந்து பார்த்து ஏற்கனவே நிறைய வண்டி எடுத்துருக்கிறேன் அவர்கிட்ட. அப்புறம் இந்த வண்டி பார்த்தா ரொம்ப திருப்தியாக இருந்தது. சரி, இந்த வண்டியை கொடுத்தாரு. நான் வந்து வெம்பாக்கம் பக்கத்தில் சுமங்கலிக்கிட்ட இருந்து வரேன். இந்த வண்டி நான் எதிர்பார்த்த மாதிரி கொடுத்தாரு, எதிர்பார்த்த மாதிரி இருக்குது. ரொம்ப அவருக்கு நன்றி, அவர் பிரதருக்கு நன்றி, அவர் ஃபேமிலிக்கு நன்றி. அவர்களை இயேசுநாதர் ஆசீர்வதிக்கட்டும். ஆம்.
ஐயா ஜெபம் ஒன்று பண்ணி நான் பிடிச்ச ஜெபம் சொல்லு ஐயா.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, வானத்திலும் பூமியிலும் சர்வ அதிகாரம் படைத்த எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனே, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனே, நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை சோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளை எங்களுக்கு கிருபையாய் கூட்டி கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளை கர்த்தர் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்பு சகோதரனை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நீ கையில் செய்கிற வேலையை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீரே, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்குன்னு சொன்னீரப்பா. அவரையும் அவர் சகோதரனையும் அவர் தகப்பனையும் அவர் குடும்பத்தையும் கர்த்தர் தாமே நீர் ஆசீர்வதியும். வருகின்ற புதிய வருஷம் அவர்கள் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தேவைகளை சந்திங்க, குறைகளை நிறைவாக்குங்க. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு தேவையான நல்ல ஆத்மீக சுகம், சரீர சுகம், பலன், ஆரோக்கியத்தை கட்டளையிட்டு இன்னும் அநேகருடைய வாஞ்சை விருப்பத்தை இவர்கள் மூலமாக நிறைவேற்ற பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும், ஆசீர்வாதம் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உண்மையிலே ரொம்ப தங்கமான மனுஷன். இந்த மனுஷன் யாருக்கு வராது ஐயா. ஐயா நினச்சா பெருமையாக இருக்குது. உண்மையிலே சொன்னேன், ஒரு ஒரு வாரமும் ஒவ்வொரு இதுவுமே போட்டு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சர்ச்சு போய் ஜெபம் பண்ணிட்டு வராரு. ரொம்ப நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். ஐயாவுக்கு வந்து இதோட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தீபாவளி ஸ்டார்ட் ஆகுது. ஐயாவும் தீபாவளி பண்டிகை கொண்டாட்டணும்னு அவருக்கு ஒரு பட்டாசு பாக்ஸ் ஒன்று. இந்தாங்க ஐயா, வாங்கிக்கோங்க ஐயா. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. டைம் பாருங்க, கரெக்டாக 8, 8:30 போகுது. நேற்று கூட இருந்து வியாபாரம் பண்ணுற பாருங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் ஜமுனாபுத்தூர் அங்கேருந்து வந்துக்கிறாங்க. வண்டி நேற்றா வந்துச்சு, நான் வீடியோ போடல. மான்சா செம்மையான வண்டி. என் வீடியோ ஒரு வருஷம் பார்த்துக்கிறாரு, பார்த்துட்டு இந்த வண்டி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். ஐயா எங்கேருந்து வந்து எதுவுமே சொல்லுவார். சொல்லுங்கள் ஐயா, எங்கேருந்து வரேன் சொல்லுங்க ஐயா.
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூர் கோவிலூர் மாமரத்தூர் வில்லேஜு. நாங்கள் சரவணானந்த ரொம்ப நாளாக வீடியோ பார்த்துருந்தோம். ஒரு 2 வருஷ காலமாக சரவண அண்ணன் வந்தோம், ஏதோ பார்த்து எங்களுக்கு ஆனால் இது ஏதோ வேணும்னு கேட்டோம். ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாரு. அவர் நல்லா கடவுளை நம்புறாரு. நானும் அவரை கடவுளை நம்பி வந்தோம். நானும் ஒரு குரூப் பார்க்குற ஆள் தான். எதை என்னால் முடிஞ்சதோ அவர்கிட்ட அண்ணா கொஞ்சம் பேசி முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அண்ணா நல்லா முடிச்சு கொடுத்தாரு. நல்லா வந்து அண்ணங்கிட்ட கார் வாங்க வரலாம். இன்னும் இருக்கிறவங்களால மலையில் இருக்கிறவங்களாம் கார் வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
Right right
அண்ணா ரொம்ப இது குஷி பண்ணி வாங்கி தராரு.
ரைட்.
பாருங்க, இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவங்க நண்பர், இவங்க எல்லாருமே. இது வந்து சாமியார் வர இவர், அதாவது நம்ம ஜோசி எல்லாம் சொல்கிறாரமா. இவங்க நீங்கள் வந்து சொல்லுங்கள், இவர் ஆட்டோக்கார், இவர் தான் வண்டி வாங்குறது மெயின்.
நான் பேசுறது கூட கஷ்டப்படுறேன்.
சொல்லு, எங்கே தர சொல்லு, எங்கே தர சொல்லுங்க.
சொல்லு, நீ சொல்லு.
கார் வேணும்னு நான் தான் உங்கள் மச்சான். அவர் ரொம்ப நாளாக கார் வேணும் கார் வேணும்னு உங்கள் வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தார். சரி, இன்றைக்கி காலையில் திடீர்னு கிளம்பி போயிட்டு கார் எடுத்துகிட்டு வரலான்னு சொன்னார். சரி, நேராக இங்கே தான் கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து நான் கார் ஓட்டின்னு இருக்கிறேன், டிரைவர் வேலை செய்கிறேன். சரி, அவர் சொல்ல வந்தோம், கார் பிடிச்சிச்சி வாங்கிட்டோம்.
நல்லா இந்த வண்டியா?
ஆ, வண்டி நல்லா இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, எல்லோரும் வரலாம், நம்பி வரலாம், நம்பி வந்து வாங்கலாம்.
ரைட்.
சரி, இன்னும் கல்யாணம் ஆகலை, கல்யாணமே ஆகலை எங்கள் பசங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? எத்தனை பசங்க? இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அதேமாரி இந்த வண்டி சேல்ஸ் ஆச்சு. இப்போ வந்து நாளைக்கு காலையில் இப்போ நைட் வந்து ரூம் போட்டு தங்கிறாங்க, இங்கேயே தங்கிடுறாங்க நம்ம ஆளுங்க. நீங்கள் என்ன ஊர்? போலூர். இந்த வண்டி டீசல் போலூர் நாளைக்கு காலையில் போகுது. ஏன்னா பணம் கொஞ்சம் செட் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் வேலையை பார்த்து நாளைக்கு காலையில் எடுத்துன்னு போகிறாங்க. பின்னால் நிற்கிறாங்க நம்ம ஆளுங்க. ரெண்டு வண்டி நீ சோல்டு அவுட்டு. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாங்க ஐயா.
அவன் பைக்குன்னு எடுத்து.
ஆ, எத்தாச்சு எத்தாச்சு. போகலாம் போகலாம்.
வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமான பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டேன். இன்றைக்கி பாருங்கள், சனிக்கிழமை வந்து காலைல வந்து இந்த ஃபேஸை ஓட்டி காமிச்சேன். ஆனால் அருமையாக நான் வண்டி சொல்லிட்டு பேசி எடுத்துட்டாங்க பாருங்கள். அண்ணா மதுரை பக்கத்தில் என்ன ஊருண்ணா?
கப்பலூர்.
கப்பலூர். அங்கே வந்து பேசி நிறைய பேர், அதாவது நிறைய பேர் மதுரையிலேருந்து எடுத்து போகிறாங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்தனை மணி சொல்லுவார் பாருங்க. வண்டி எப்படின்னு அவரு சொல்லுவார். சொல்லலாம்.
மதுரை பக்கத்தில் இருக்கிற கப்பலூர்லேருந்து வந்திருக்கேன். 2 வருஷமாக பார்க்குறேன் அண்ணன் வீடியோவை. எடுக்கணும் எடுக்கணும் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று நைட்டு கிளம்பி வந்தான். வண்டி பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருக்குது, எடுத்துட்டோம்.
அண்ணா வண்டி ஓட்டி காமிச்சு எப்படின்னா இருக்குது வண்டியை?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ஏசியில் எப்படின்னா இருக்குது? சூப்பராக. நான் எத்தனை ஓனர் நான் சொன்னேன்?
2 ஓனர் சொன்னீங்க, ஒரு ஓனர்.
அப்புறமா பார்த்தேன்னா ஒரு ஓனர்.
நல்லா இருக்குது, நல்லா நல்லா இருக்குது.
செம்ம லக்கு இல்லை
வாங்க, எல்லோரும் வாங்க வாங்க வாங்க.
அக்கா. சொல்லுங்க அக்கா, எங்கே தர சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க எங்கே தர சொல்லுங்க.
ஆ, என்ன சார்?
அவருக்கு பேச தெரியாதுன்னு.
என்ன ஊரில் வரீங்க நீங்கள்?
கப்பலூர்லேருந்து வர்றோம் சார்.
நல்லா இருக்குதாக்கா வண்டியா?
ஆ, வண்டி நல்லாயிருக்குங்க சார்.
ரைட்டுக்கா. பிடிச்சிக்குதா?
ஆ, பிடிச்சிருக்கு சார்.
ரைட்டுக்கா. சொல்லுங்க அண்ணா, எங்கே தர சொல்லுங்க. நீங்கள்
கப்பலூர்லேருந்து வர்றேன்.
வண்டி ஓட்டி காமிச்சு செடி வண்டியா?
வண்டி சூப்பராக இருக்குது.
சூப்பராக்கா.
உள்ள ஏசிலாம் நல்லா இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா? எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
புரியல. ஆ, எல்லாம் வாங்க.
எல்லாம் வரலாம். பாருங்க, இன்னைக்கு வந்து தீபாவளி இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற வர தீபாவளி இதுக்குள்ளே எல்லாருக்கும் பட்டாசு பண்ணிட்டு அண்ணன் மொத மொத இன்னைக்கு நேற்று சொன்ன மாரி இன்றைக்கி பட்டாசு பண்ணி கொடுக்குறேன். இப்படி வாங்கிக்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணுங்க. ஒன்றும் நிறைய செய்ய போகிறேன்னு ஆசை இருக்குது. எல்லாரும் தான் வளர்த்து விடணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. ஐயா வந்து ஒரு கஷ்ட காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி ஒன்று கூட்டார், சேல்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பணத்தை கொடுத்துட பாருங்க, ஐட்டம் வியாபாரம் ஆயிடுச்சு. ஒரு கல்யாண நாள் வேறு, மனசார வாழ்த்துனா பேரு பேரு பிரகாஷ்ங்களா? எம்மா சொல்லி விட்டுருந்தீங்க?
மூணே நாள்.
சரி, வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8, 8:30 ஆயிடுச்சு. கிருஷ்ணகிரியில வந்தாங்க. இந்த கெட்ஸ் வந்து நான் வீடியோ போடல, இருந்தாலும் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. எல்லாம் கும்பலாக எடுத்து வராங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வந்தாங்க. இவரும் வந்து ஒரு டூ வீலர்லாம் வச்சுக்கிறாங்க கன்சல்டிங் மாதிரி. சரி, தெரிஞ்சது எடுத்து கொடுத்தாரு, மேஸ்திரி தான் எடுத்து கொடுத்தாரு. எங்கேருந்து வந்தா சொல்லுங்க, சொல்லுங்க, எங்க சொல்லுங்க.
கிருஷ்ணகிரி ஏர்பி டேம்.
எத்தனை மணிக்கு கிளம்புங்க? எங்கேருந்தா?
நாங்கள் இங்கே 3 மணிக்கு வந்தோம்.
3 மணிக்கு வந்து 2 ஆயிடுச்சுங்களா?
அங்கே நாங்கள் 12 மணிக்கு கிளம்புனோம்.
1 மணிக்கு கிளம்புங்க. வண்டி எப்படி நல்லா இதா?
வண்டி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சூப்பராதா?
ஏசி நல்லா இருக்குது, டயர் நல்லா இருக்குது, எல்லாம் வண்டி நல்லா இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லாம் வரலாங்க, தைரியமாக வரலாம்.
ரைட்டு ரைட்டு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா இண்டிகோ பாருங்க, சேல்ஸ் ஆயிடுச்சு. நம்ம நெமிலி வந்து பக்கத்துல இருந்து பூக்கடை வச்சுக்கிறாரு இவரு.
எம்எல்ஏ பண்ணுவாங்கம்மா.
நெமிலி தான் வந்து பேசி எடுத்துட்டாரு.
நெமிலி.
அருமையான வண்டி, சீப்பு பெஸ்ட் எடுத்து கொடுத்தேன். கஸ்டமர்ல பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட்டு 1 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஆனால் என் பட்ஜெட்டே ஒரு 30 ரூபா 40 ரூபா தான் பட்ஜெட்டுன்னாரு. சரி வா, முன்ன பின்ன பேசி எத்தனை எடுத்து கொடுத்தேன் பாருங்க. எங்கேருந்து வந்தா சொல்ல சொல்லு, எங்கேருந்து வரலாம்?
நாங்கள் நெமிலிலேருந்து வரோன்னா பூக்கடை வச்சுருக்கோம். எங்களுக்கு வண்டி வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தோம் அண்ணங்கிட்ட. ரொம்ப நாளாக ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். வண்டி பிடிச்சிருந்து வந்து நேரில் கேட்டோம். பார்த்து பேசி அனுசரித்து வாங்கி கொடுத்தாருண்ணா. நன்றிண்ணா.
வண்டி கூட ஓட்ட தெரியாது, டிரைவர் கற்றுக்கணும்.
இதோட சரி, இனிமேல் தான் கற்றுக்கணும்.
டிரைவர் விட்டுட்டீங்க,
அவர் அண்ணன் தானே உங்களுக்கு.
தெரியாதவங்க சொல்லிக் கொடுங்கண்ணா, தெரியாத சொல்லுங்க. ஏன்னா இது ரேடியேட்டர் இன்ஜின் ஆயிலாம் பார்த்து செக் பண்ணி எடுத்துன்னு போகணும். நன்றி, வணக்கம். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, அருமையான வெள்ளிக்கிழமை பாருங்க. சிறப்பாக அன்னதானம் முடிச்ச மாதிரி அண்ணன் காலையில் வந்தார், ஒரு வண்டிக்கு வந்தார். நமது என்ன ஊர்? நமது ஒசூர்.
ஒசூருங்கண்ணா.
ஒசூர் வந்திருக்காரு. வந்து பார்த்தாரு, ஒரு வண்டி செட் ஆகலை. சரி நான் அடுத்த வாரம் வரேன்னாரு. இருந்தாலும் ஒரு வண்டி அந்நேரத்துக்கு நம்மால் வண்டிக்கார் ஒருத்தர் எடுத்திருந்தார். வண்டி பார்த்தோன்னா புட்டிடுச்சு. டக்குன்னு அப்படியே பேசி இதுதான் வண்டிக்காரு. அவர் வந்து 2 ரூபா சொன்னார், அப்புறம் 1.75 சொன்னார். லாஸ்ட்டாக 1,70,000 பேசி முடிச்சு கொடுத்துட்டு பாருங்க. கொடுங்க அவருக்கு. வாங்கிக்க சொல்ல, எங்கே தர சொல்லுங்க அண்ணா.
அண்ணா ஒசூர்லேருந்து வரேங்கண்ணா. என் பேர் கண்ணன். அண்ணனோட வீடியோ ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. கம்மியான ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு. நம்பிக்கையாக வாங்க. நான் யாரையும் கூட்டம் இல்லை, தனியாக வந்தேங்க. அண்ணன் நம்பி எடுத்துகிட்டு போகிறேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கண்ணா.
என்ன மாடல் நான் பண்ணுடா?
ஆ பன்னெண்டுங்கண்ணா. ஆ பரவாயில்லைங்க.
வண்டி நல்லா ஓட்டி பார்த்து எப்படின்னா இருக்குது?
வண்டி நல்லா இருக்குங்கண்ணா, நல்லா இருக்குது. ஓட்டி பார்த்தேன்.
எவ்வளோ என்ன வாங்கினீங்க நீங்கள்?
1.75 ஃபைனலாக முடிச்சு கொடுத்துருக்காருங்கண்ணா.
அண்ணா நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க சொல்லுங்கண்ணா.
நான் 1.75 கொடுத்தேண்ணா.
ஆ
Direct to customer to customer வியாபாரம் தான் இது.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா right.
i20 diesel top end model.
எப்போ எடுத்து வந்தீங்க வண்டி நீங்கள்?
அப்போ தான் கஸ்டமர் பார்த்துட்டு வெளியே கிளம்புறாரு, நான் கரெக்டாக உள்ளே எடுத்துன்னு வந்து நிற்கிறேன்.
ரைட் ரைட்ண்ணா. நல்லா இருக்குதா வண்டியா?
ஆ வண்டி நல்லா இருக்குதுண்ணா, திருப்தியாக எடுத்துன்னு போகலாம்.
திருப்பி ஏற்ற போகலாமா அவரையா?
எவ்வளோ லாங் வேணாலும் போகலாம்.
ரைட் ரைட் ஓகே பாருங்க, நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், புதுக்கோட்டை போது சூப்பராக வண்டி நச்சுன்னு.
இன்னொரு நிறைய பெரிய வண்டி எடுக்கணும். நல்லா ஆட்டு, நல்லா ஆட்டு. நான் சிரிப்பேன். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக i10 பாருங்க, செம்மையாக இது வண்டி. எத்து குத்தேன். புதுக்கோட்டை போகுது. புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா யார் கேட்டீங்கன்னாக்கா நம்ம மாமு பாய்ங்க, பாய் சார் இவர். ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ பாரு, ஏன்னாக்கா ரொம்ப கம்மி ரேட்டு தான். இன்றைக்கெலாம் வாங்குறதுல 3 ரூபா 3000 விற்கிற வண்டி இதெல்லாம். இதை கேட்டார். ஆனால் ஒரு 1 hour தான் கேட்டதை வாய் திறந்த பண்ணி எத்தனை 1 hour கேட்டார். ஆனால் ஏன்னா ரொம்ப கம்மியாக கேட்குறேன்னு சொல்லிட்டு முன்ன பின்ன பேசி கொடுத்தேன். நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார்? 8 மணிக்கு வந்தால் சொல்லு, சொல்லுண்ணா எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
நான் பேசுங்க.
ம் சொல்லு.
பேசுங்க. எத்தனை மணி ஆகும்?
புதுக்கோட்டை இலுப்பூர்லேருந்து 4 மணிக்கு புறப்பட்டோமுங்க. 4 மணிக்கு புறப்பட்டு இலுப்பூர் வர இந்த திருச்செந்தூர் வர்றதுக்கு இங்கே வர்றதுக்கு கரெக்டாக 2:30 ஆயிடுச்சுங்க. 2, 2:30 ஆயிடுச்சுங்க. வண்டி நல்லபடியாக எடுத்துகிட்டோம். நல்லபடியாக நாங்கள் ஊருக்கு போகிறோங்க.
என்ன ஊர் நம்ம சொந்த ஊர்?
சொந்த ஊர் இலுப்பூருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுக்கா.
அப்படியே கட்சிக்கார் பேசுகிறேன் என்னவா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நல்லது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி போட்டலாம் அப்படி கும்பல்.